அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டியன் மனைவி பாகம் ஒன்று, அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மன்னவன் இல்லாத மாநிலம் போலவும், கதிரவன் இல்லாத பகல் போலவும், சந்திரிகை இல்லாத இரவு போலவும், உள்ளுறை உயிர் இல்லாத உடல் போலவும் வீரபாண்டியன் மனைவி சாம்பிய முகத்துடன் மூடு வண்டிக்குள் அமர்ந்திருந்தாள். வானம் குமுறுவதும் பூமி அதிர்வதும் இருள் சுவர்வதும் பயங்கரமான அடைமழைக்கு மட்டும் அறிகுறி அல்ல, ஏதோ ஒரு பயங்கர விளைவுக்கும் அறிகுறி என்று. அவளது நெஞ்சில் ஒரு பிரம்மை ஓயாமல் வந்து விழுந்து கொண்டிருந்தது. குங்கிலிய நாயனாரின் கை கடிவாளத்திற்கு அடங்காமல் முரட்டு குதிரைகள் இரண்டும் வெறி பிடித்ததைப் போல அந்த இருளை கிழித்து கொண்டு ஓட, காற்றை போல கடுகிச் சென்ற மூடு வண்டி ஓரிடத்தில் சறுக்கென குலுங்கி அதிர்ந்து நின்றது. வண்டி பாதையை கிழித்து கொண்டு ஒரு பெரிய காட்டாறு ஓடியது. எங்கோ தொலைவில் விடாமல் பெய்யும் மழையால் இரண்டு நாளாகவே வெள்ளம் திரண்டு வந்து அந்த காட்டாற்றில் சடசடவென பேர் இரைச்சலுடன் ஓடிக்கொண்டிருந்தது. காட்டாற்றில் இறங்கிய வண்டி நீர் சொலிப்புகளின் மத்தியில் திடீரென நின்று விட்டது. வண்டிக்குள் பதுமை போல் அமர்ந்திருந்த வீரபாண்டியன் மனைவி, ஏன் வண்டி நின்று விட்டது என அலறினாள். தாயே, வண்டி வந்து காட்டாற்றில் இறங்கிய வேகத்தில் இரண்டு குதிரைகளின் ஒரு குதிரையின் கால் சகதிக்குள் சிக்கி படீரென ஒடிந்து விட்டது தாயே என வண்டியின் முன்புறம் சாரதி தட்டில் அமர்ந்திருந்த குங்கிலிய நாயனார் கத்தினார். காட்டாற்றில் வெள்ளம் வடிந்த பிறகு வண்டியை இறக்கி இருக்கலாமே என தேவி அழுகையும் ஆதங்கமும் கலந்த குரலில் கேட்டாள். அதற்கெல்லாம் நேரம் இல்லை தாயே. இவ்வளவு பெரிய காட்டாற்று வெள்ளம் பொழுது விடியும் வரை அடங்காது. இந்நேரம் நெட்டூர் கோட்டையின் சித்திர மண்டப கதவை உன் மந்திர தலைவர்கள் திறந்து பகைவர்களிடம் சரணடைந்திருப்பார்கள். அல்லது சித்திர மண்டபத்தை தோழியர்கள் தீ வைத்து கொளுத்திவிட்டு வெற்றி கோஷங்களுடனோ அல்லது உன்னை தேடி பிடிக்கவோ இந்த பாதையில்தான் வருவார்கள். இந்த இடத்தில் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உனக்கு அபாயம் தாயே என்று நாயனார் புலம்பும் குரலில் ஓவென அலறினார். அதை கேட்டதும் தேவி வெள்ளத்தின் இடையே உடைந்து விட்ட மரக்கலம் போல தத்தளித்தாள். உருவம் தெரியாத கார் இருளில் குங்கிலிய கலய நாயனார் மூடு வண்டியின் சாரதி தட்டிலேயே தற்செயலாக சமைந்து விட்டார். குப்பை கூளங்களை அடித்துக் கொண்டு கன வேகமாக வரும் காட்டாற்று வெள்ளமும் கணத்திற்கு கணம் பெருகிக் கொண்டிருந்தது. மூடு வண்டிக்குள் இருந்த தேவி சிறிது சுயநினைவு வரப்பெற்றவளாக, இனி என்ன செய்வது? பகைவர்கள் படை என்னை விரட்டி வருவதற்குள் என் கைவிரல் கணையாழியை கழற்றி பிராண தியாகத்திற்கு தயாராகட்டுமா என கம்பீரமாக கேட்டாள். வேண்டாம் தாயே, எம்பெருமான் உன்னை சோதிக்கவில்லை, என் ஊழியைத்தான் சோதிக்கிறான் என்று கலங்கிய குரலில் சொன்ன நாயனார் இருளை ஊடுருவி எதிர்க்கரையை பார்த்ததும், தாயே, சிவாய நமவென சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை தாயே, என் இறைவன் எனக்கு ஒரு உபாயம் காட்டிவிட்டான் என்று ஆனந்த மலர்ச்சியுடன் கூவினார்.
என்ன உபாயம் என கேட்டாள் தேவி. எதிர்கரையில் இருளில் ஒரு கூண்டு வண்டியின் உருவம் தென்படுகிறது. சற்று முன் பளிச்சென மின்னி மறைந்த வெளிச்சத்தில் அங்கே யாரோ ஒரு சாமானியமான வண்டிக்காரன் வைக்கோலை பரப்பி படுத்திருப்பதும் கூண்டு வண்டியில் ஒரு சாதாரணமான குதிரை பூட்டப்பட்டிருப்பதும் கூட தெரிந்தது. யாரோ வைக்கோல் வண்டிக்காரன் வெள்ளம் வடியட்டும் என்று காத்திருக்கிறான் போல இருக்கிறது. கால் ஒடிந்த நம் குதிரைக்கு பதிலாக அந்த குதிரையை வாங்கி நம் மூடு வண்டியில் பூட்டலாம் என்ற உத்தேசமா? ஆம் தாயே, வெள்ளம் பெருகி விடுவதற்குள் வெள்ளத்தின் மத்தியில் சிக்கிக் கொண்டிருக்கும் நம் மூடு வண்டியை முதலில் எதிர்கரைக்கு கொண்டு போக வேண்டும். ஆனால் கால் ஒடிந்த வலதுபுற குதிரையின் பக்கம் வண்டியின் இரு சக்கரங்களும் சகதியில் அழுந்தி இருக்கின்றன என சொல்லிவிட்டு சுவாச பந்தனம் செய்து கொண்டு பெரிய குரலில், ஏய் வண்டிக்காரா, குதிரைக்காரா, எங்கள் மூடு வண்டி வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டு விட்டது. வண்டியை இழுக்க குதிரையை கொண்டு வா, சீக்கிரம் என பலவாறு இரைந்து கத்தினார். ஆனால் அவர் எவ்வளவு இரைந்து கத்தியும் காட்டாற்று வெள்ளத்தின் பேர் இரைச்சலை தாண்டி அது அந்த வைக்கோல் வண்டிக்காரன் காதுக்கு எட்டவே இல்லை. தாயே, வண்டிக்காரன் படுத்து உறங்குகிறானா அல்லது அவ்வாறு நடிக்கிறானா தெரியவில்லையே. அப்படியானால் இனி என்ன செய்வது? பிராண தியாகத்திற்கு தயாராக நிற்கும் என்னை இயற்கை என்னை வெள்ளத்தை அனுப்பி மூழ்கடித்து விடலாம். ஆனால் என்னை காப்பாற்ற வந்த உமக்கும் அந்த துரதிருஷ்டமா என ஆறா துயரத்துடன் கேட்டாள் தேவி. இல்லை தாயே, இறைவனை நம்பியவர்களுக்கு துரதிருஷ்டம் என்பது ஏது? இன்னுமா நாயனாரே, வாழ்வில் நம்பிக்கை இருக்கிறது. நம் மூடு வண்டியை வெள்ளத்திலிருந்து இழுத்து கரை சேர்க்க இன்னொரு குதிரை வேண்டுமே. கலக்கலவென சிரித்தார் நாயனார். இடையூறுகளின் மத்தியில் சிரிக்க பழகு என்ற திருவள்ளுவர் நாயனாரின் உட்கருத்தை இப்போதுதான் புரிந்து கொண்டேன் தாயே என்று சொன்ன நாயனார் பக்தி பரவசராகி உருக்கம் நிறைந்த குரலில், மின்னார் சடையன் மின்னல் ஒளி தந்து காட்டாற்றில் என் கழுத்தளவு வெள்ளம்தான் ஓடுகிறது என்று காட்டிவிட்டான் தாயே. தில்லை கூத்தனின் திருவுள்ள கருத்தை இந்த மூடன் இப்போதுதான் புரிந்து கொண்டேன் என்று கூறிய நாயனார் சாரதி தட்டிலிருந்து கீழே குதித்து, தாயே, நீ வெள்ளத்தில் இறங்காமல் மூடு வண்டியின் விதானத்தின் மீது ஏறி சாரதி தட்டில் வந்து அமர்ந்து கொள் என்றார். அவ்வாறே தேவியும் மௌனமாக சாரதிய தட்டில் வந்து அமர்ந்ததும், நீர் வெள்ளத்தில் இறங்கி நிற்பது ஏன் நாயனாரே என கேட்டாள். என்னுடைய இந்த ஊத்தை படலம் ஒன்றுக்கும் உபயோகப்படாத பாண்டம் என இருமாந்திருந்தேன். இறைவன் படைப்பில் உபயோகப்படாதது எதுவுமே இல்லை என்று என் அப்பன் உணர்த்தி விட்டான். கரை சேர ஒட்டா என் ஊத்தை சடலத்தையும் உன் பொருட்டு ஒரு பொருட்டாக கரை சேர உபயோகப்படுத்த சொல்லுகிறான். என் இறைவன் அப்படித்தான் கட்டளை இடுகிறான் என்றார். பிறகு தேவியின் கையில் குதிரைகளின் கடிவாளங்களையும் சாட்டையையும் கொடுத்துவிட்டு நாயனார் புன்னகை ததும்பும் விழிகளுடன் கால் ஒடிந்ததாக சொல்லப்பட்ட அந்த வலப்புற குதிரையை வண்டியிலிருந்து அவிழ்த்து வெள்ளத்திற்குள் போகவிட்டார்.
என்ன காரியம் செய்ய போகிறீர் நாயனாரே என தேவி மிகவும் கலங்கிய குரலில் கேட்டாள். குதிரை செய்கிற காரியத்தை மனிதன் செய்ய முடியாதா? சிவபெருமான் திருவுள்ளத்தினால் நரி பரியாகும் போது நான் பரியாவதுதான் பிரமாதமா என நாயனார் சொல்லிக்கொண்டே குதிரையின் கழுத்து பட்டையை தம் கழுத்தில் மாட்டிக்கொண்டு குதிரையைப் போல வண்டியின் ஒரு பக்கத்தை இழுக்க தயாராகி நின்றார். தண்ணீருக்குள் புதைந்திருந்த அவரது திருமேனியிலிருந்து குங்குமம் எல்லாம் கரைந்து சுழி சுழியாக இரத்த பிரவாகம் ஓடுவது போலவும் தண்ணீருக்கு மேலேயே நீட்டிக் கொண்டிருக்கும் அவரது குங்குமம் பூசிய முகமும் தலையும் அக்னி கொப்பரை போலவும் காட்சியளித்தன. அந்த காட்சியைக் கண்டு ஒரு கணம் சிலையாக சமைந்துவிட்ட போதிலும் தேவி துடிதுடித்து, இந்த அவலக்காட்சியை ஒருபோதும் காண மாட்டேன், அதைவிட இந்த வெள்ளத்தில் குதித்து மாய்ந்து விடுவேன் என ஓவென கத்தினாள். தாயே, நீ சாரத்திய தட்டிலிருந்து சிறிது அசைந்தாலும் என் கழுத்தின் கடிவாள கயிற்றை நீ கைக்கொள்ள மறுத்தாலும் நான் இந்த வெள்ளத்தில் மூழ்கி பிராண தியாகம் செய்து கொள்வேன். இது திருநீல கண்டத்தின் மீது ஆணை என்றார். என்ன பயங்கரமான ஆணை! எனக்கு என்ன பயங்கரமான தண்டனை! ஆனந்தமாக நான் பிராண தியாகம் செய்து கொள்வதற்கு பதிலாக இந்த அவலக்காட்சியை எண்ணி எண்ணி அணு அணுவாக சித்திரவதைப்பட்டு சாக வேண்டும் என விரும்புகிறீரா? அவ்வளவு தூரத்திற்கு நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? என் நெஞ்சில் உள்ள சுமை போதாதா? ஒரு சிவனடியாரை குதிரையாக்கி கொஞ்ச நாள் உயிர் வாழ்ந்தால் ஒரு பழிகாரி என்ற சுமை வேறா எனக்கு என தேவி பலவாறாக புலம்பினாள். நாயனாரோ ஆனந்த புன்முறுவலுடன், தாயே, குதிரை என்றும் மனிதன் என்றும் ஏன் ஏற்றத்தாழ்வு நினைக்கிறாய்? இறைவன் படைத்த ஜீவ ராசிகளில் எந்தவித பேதமும் இல்லை என்று சொன்னவர் ஆத்ம பரிபக்குவம் நிறைந்த குரலில், இழுக்கச் செய்பவனும் இழுக்கப்படுபவனும் ஒருவனே என உணர்ந்து விட்டால் ஆத்மாவுக்கு அவமானம் ஏது? பசுவையும் பதியையும் வேறாக்கி பார்ப்பது பாசமே தவிர வேறு அல்ல. நம் வண்டி கரை சேர்வதற்கு நான் குதிரையாவதை தவிர வேறு உபாயம் இல்லை தாயே என்றார். அப்படியெனில் மற்றொரு குதிரையையும் அவிழ்த்து விட்டுவிடும், அதை நான் இழுக்கிறேன் என்றாள் தேவி. தாயே, உனக்காக பிறர்படும் அற்ப சிரமத்தையும் தாங்க முடியாமல் உணர்ச்சி வசமாகி பேசுகிறாய். உன் மெல்லிய பாதங்கள் வெள்ளத்தின் வேகத்தை தாள மாட்டாது. பாசி கற்களில் நீ வழுக்கி விழுந்துவிட்டால் நான் பட்ட முயற்சிகள் அனைத்துமே பாழாகிவிடும் தாயே. என் மார்பளவு இருந்த வெள்ளம் ஒவ்வொரு கணமாக பெருகி என் கழுத்தளவிற்கு பெருகிவிட்டது. நீ கடிவாளத்தை பிடித்து வண்டியை கரை சேர்க்காவிட்டால் வெள்ளம் என் தலைக்கு மேலே செல்லினும் நான் அசைய மாட்டேன். திருநீல கண்டத்தின் மீது ஆணை தாயே. இப்போது தேவி ஓவென புலம்பினாள். நாயனாரே, வெள்ளம் கணத்திற்கு கணம் பெருகுகிறது. வண்டி கரை சேர்வதற்குள் உம் கழுத்தளவுள்ள வெள்ளம் தலைக்கு மேலே பெருகி நீர் மூழ்கிவிட்டால் என்ன செய்வது?
என்னை படைத்த சிவபெருமானின் திருவுள்ள சித்தம் அதுவானால் என் விதி அவ்வாறே ஆகட்டும். உன்னை காப்பாற்றியதோடு இந்த உலகிற்கு வந்த என் திருப்பணி முடிந்து விடட்டும். தேவியின் கண்களில் தாரை தாரையாக நீர் வடிந்தது. சிவனடியாரே, உன் அன்புள்ளத்திற்கு என்ன கைமாறு செய்வேன் நான்? இந்த நன்றி கடனை எப்படி கழிப்பேன்? தாயே, உன்னிடம் நான் கேட்கும் வரம் ஒன்று உண்டு. கேளும், எது வேண்டுமானாலும் தருகிறேன். தாயே, உன் கற்பிற்கும் பங்கம் நேரிட்டால் ஒழிய உன் பிராணநாதன் உயிரோடு இருக்கும் வரை என் அனுமதியின்றி நீ வேறு எதற்காகவும் எந்த சந்தர்ப்பத்தில் எங்கிருந்தாலும் பிராண தியாகம் செய்து கொள்ளக்கூடாது. மீளவே முடியாத இடையூறுகளுக்கு மத்தியில் சிக்கிக் கொண்டு விட்டாலும் இறைவன் எந்த விதத்திலாவது எப்போதாவது உன்னை விடுவிப்பான் என்று நீ பரிபூரணமாக நம்ப வேண்டும். இறைவன் திருப்பணியில் அலையும் நான் இந்த மரண ஆபத்தான காரியத்தில் உன்னிடம் கேட்கும் வரம் இது ஒன்றுதான். ஒருவேளை வெள்ளத்தில் நான் மூழ்கி போனால் நீ கொடுக்கும் இந்த வரம் ஒன்றுதான் என் பிறவி பயன். தாயே, உன் பிராணநாதன் மீது ஆணையிட்டு இந்த பிரதிஜையை செய்து கொடு என்றார். முனிவர் செப்பியதை கேட்டதும் நஞ்சினை நுகர் என நடுங்குவாரினும் அஞ்சி அயர்ந்தன தேவியின் அருவி கண்கள். எனினும் நாயனாரின் நிலை கண்டு மிகவும் மனம் உருகியவளாக, நீர் கேட்கும் பிரதிஜை எனக்கு கடுமையான சோதனை. அக்காரியத்தை கடைபிடிப்பது மிகவும் அருமையானது என்பது உமக்கே நன்றாக தெரியும். எனினும் உம்முடைய அன்புள்ளத்திற்காக இதை செய்கிறேன் என தேவி தன் பிராணநாதன் மீது ஆணையிட்டு அவ்வாறே வாக்குறுதி கொடுத்தாள். அதன் பிறகு அவள் தாரை தாரையாக கண்ணீர் சொரிந்த வண்ணமாக கடிவாளங்களை கையில் எடுத்து மூடு வண்டியை எதிர்க்கரையை நோக்கி செலுத்தினாள். அவளுடைய மனதின் ஏக்கப்படியே நாயனாரின் கழுத்தளவிற்கு மேல் வெள்ளம் பெருகாமல் இருந்தது. ஆனால் மூடு வண்டி கரை ஏறி பளிச்சென்று மின்னல் பரிந்து மறைந்த போது, தாயே, மற்றொரு குதிரையின் கார்குளம்பும் பீந்து விட்டது என நாயனார் கூவினார். ஆனால் தேவி பதறவில்லை. இனி எந்த செயலும் தன் கையில் இல்லை என்ற அசக்தியான நிலைக்கு வந்து விட்டாள். நாயனாரோ தாம் கை கொண்ட காரியத்தில் மனம் தளராதவராக படுத்திருக்கும் வைக்கோல் வண்டிக்காரன் அருகில் சென்று அவனை எழுப்பினார். காட்டாற்று வெள்ளத்தில் தம்முடைய மூடு வண்டியின் இரண்டு குதிரைகளுக்கும் ஏற்பட்ட கதியை விவரித்தார். மூடு வண்டியின் முன்தட்டில் பொற்பதுமை போலவும் துறவினி போலவும் அமர்ந்திருக்கும் தேவியை சுட்டி காண்பித்தார். வண்டிக்காரனோ ஐயோ பாவம் என பரிதாபப்பட்டான். பிறகு அவன் தான் ஒரு குதிரை வண்டிக்காரன் என்றும் நெட்டூர் கோட்டை சண்டையில் தீ எரிக்க வைக்கோலுக்கு அறுபத்தி ஏழு மடங்கு விலை கிடைப்பதாக கேள்விப்பட்டு வெகு தொலைவிலிருந்து வருவதாகவும் வைக்கோல் வாங்கி பூண்டு வண்டி நிறைய திணித்து அவசரத்திற்கு தன் அருமையான குதிரையை பூட்டி வந்தான் என்றும் வழியில் கண்ணாற்று உடைப்பில் வண்டியை துணித்து இறக்கியதால் தன் குதிரை மிகவும் சோர்ந்து போய்விட்டது என்றும் இந்த பாழும் காட்டாற்று வெள்ளம் வடியட்டும் என்று இரண்டு நாட்களாக காத்து கிடப்பதாகவும் அவன் விவரித்தான்.
அவனிடம் நாயனார், எங்களை வெறும் ஓட்டாண்டி என்றும் சாமியார் பெண் என்றும் நினையாதே. மூடு வண்டியின் ஜொலிப்பை பார். அதற்குள் ஒரு சிறு பெட்டகமும் பெட்டகத்திற்குள் ஒரு மாபெரும் பிரபுவின் ஸ்ரீதனமும் இருக்கின்றன. நீ எவ்வளவு தொகை கேட்டாலும் அதை தருகிறோம் என்றார். நான் என்ன செய்ய வேண்டும் என ஆவலோடு கேட்டான் கூண்டு வண்டிக்காரன். உன் கூண்டு வண்டிக்குள் இருக்கும் வைக்கோல்களை எல்லாம் வாரி எடுத்து இந்த காட்டாற்று வெள்ளத்தில் போடு. உன் வண்டியை வந்த வழியிலேயே திருப்பி உன் குதிரையை கண்ணாற்றில் இறக்கி இன்று இரவுக்குள் அக்கறை தாண்டி எங்களை நான் சொல்லும் இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடு. இக்காரியத்தில் உன் உயிரை கூட பொருட்படுத்தக்கூடாது. அதை காது கொடுத்து கேட்டதிலேயே வண்டிக்காரனுக்கு உயிர் போய்விடும் போல் இருந்தது. விளையாடுறீங்களா சாமி? என்னால அது முடியாது என்றான் வண்டிக்காரன். உன்னாலே முடியாவிட்டால் என்னிடமாவது உன் கூண்டு வண்டியையும் குதிரையையும் ஒப்படை. என் வண்டியை விட என் உயிரையே கேட்டிருக்கலாம் சாமி. நாயனார் தேவியின் பக்கம் திரும்பி, திலகவதி, பெட்டகத்தில் இருக்கும் வைர வாளை எடு என்றார். வாள் என்றதும் வண்டிக்கார கிழவன் நடுங்கினான். தேவி சிறிது தயங்கிய பிறகு வாளை எடுத்து நாயனாரிடம் கொடுத்தாள். வாளின் பிடியில் உள்ள வைரங்களின் ஜொலிப்பையும் பளபளவென மின்னும் அதன் கூர்மையான முனையையும் கண்டு வண்டிக்கார கிழவன் கிடுகிடுவென நடுங்கினான். சாமியாரின் காலில் விழவும் தயாரானான். திலகவதி, இந்த நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் இந்த வண்டிக்காரன் நமக்கு செய்ய போகும் உதவிக்கு என்ன கொடுத்தாலும் தகும் என்றார் நாயனார். இது யாருடைய வாள் என்பதை நன்றாக யோசித்தீர்களா என தேவி மெல்லிய குரலில் கேட்டாள். நன்றாக யோசித்தேன். உபயோகப்படுத்துபவன் இல்லாத போது இந்த வாளினால் நமக்கு என்ன உபயோகம்? கிரீடமோ இன்று இல்லாவிட்டாலும் நாளை உன் குமாரனுக்கு தேவைப்படலாம். இவ்விரண்டில் ஒன்றை தவிர இவனுக்கு கொடுக்கும்படியாக நம்மிடம் வேறு எதுவுமே இல்லையே. தேவி மௌனமானாள். நாயனார் அந்த ராஜவாளை எடுத்து வண்டிக்காரனிடம் கொடுத்தார். இந்த வைரவாளில் கைப்பிடியில் உள்ள ஒவ்வொரு வைரமே ஒரு லக்கம் பொன் பெறும். இந்த வாளை உன்னுடைய உழைப்பிற்கு கூலியாக பெற்றுக்கொள். வண்டிக்காரன் வாயை பிளந்தவாறு வாளை வாங்கிக் கொண்டான் என்றாலும் சிறிது தயங்கினான். இன்னும் என்ன தயக்கம்? என் உயிரை பற்றி கூட கவலை இல்லை சாமி. ஆனால் என் குதிரை கண்ணாற்று உடைப்பில் கதி கலங்குமே. வைரவாளை விட உன் சவலை குதிரை விலை மதிப்புள்ளதா? சாமி, நான் குழந்தை குட்டி இல்லாத கிழவன். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணனு என் பெண் சாதி குழந்தை போல வளர்த்த குதிரை சாமி அது.
சிவனடியார்களுக்கு உதவி செய்தால் உன் பெண் சாதிக்கு முருகபிரானையும் வள்ளி நாச்சியாரையும் போல இரண்டு குழந்தைகள் பிறக்கும். பட்டமரம் தழைக்கும் என அந்த கிழவனும் அகமகிழ்ந்தான். வழி பிரயாணத்தை பற்றிய திட்டத்தை எல்லாம் கிழவனிடம் நாயனார் பேசிவிட்டு தேவியிடம் வந்து, திலகவதி, இனி கவலை இல்லை, வண்டிக்குள் ஏறிக்கொள் என்றார். மலர்கள் சிந்திய பூங்கொம்பு போல தேவி சூன்ய பார்வையுடன் நடந்து கூண்டு வண்டிக்குள் ஏறி அமர்ந்ததும் பெட்டகத்தையும் தூக்கி வந்து ஏற்றிக்கொண்டு அவள் அருகிலேயே சற்று தள்ளி நாயனாரும் அமர்ந்து கொண்டு கிழவனை கூப்பிட்டு, சிவ துரோகிகளான சில வைணவர்கள் எங்களை விரட்டி வருகிறார்கள். என் தமக்கையார் புகுந்த வீடோ ஒரு பௌத்தன் வீடு. பாவ ஆத்மாக்களின் கண்ணில் படாமல் எங்களை பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆனதாலே கூட்டு வண்டியின் இருபுற திரவையிலும் வைக்கோலை நன்றாக அடைத்து விடிந்தாலும் உள்ளே ஒரு ஒளி கூட புகுந்து எங்கள் மீது படாதவாறு செய்துவிடு. யாரும் கேட்டால் வண்டிக்குள் இரண்டு கட்டு வைக்கோலை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சொல். பிறகு பொழுது விடிந்தாலும் பயம் இல்லை என்றார். அதன் பிரகாரமே வண்டிக்காரன் செய்துவிட்டு தார்குச்சியை எடுத்து தன் அருமை குதிரையை கிளப்பினான். அந்த வெள்ளை குதிரை இடிமயமான இருட்டில் மின்னலை போல பாய்ந்து சென்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.